ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கார்த்திகை மாதத்துடைய சிறப்புகளை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். அதுவும் கார்த்திகை மாதம் முதல் தேதி, அதாவது பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று கார்த்திகை மாதத்தின் முதல் தேதி, அதுவும் திங்கட்கிழமை சோமவாரத்துடன் கூடிய பிரதோஷத்தோடு வருகின்றது. மிகவும் அதி அற்புதமான நாள். அதி அற்புதமான இந்த கார்த்திகை மாதத்தில் விளக்கேற்றுவதுதான் பிரதானம். அதுவும் இந்த மாதத்தில் கார்த்திகை தீபம் வருகின்றது. நிறைய வந்து விசேஷ நாட்கள் வருகின்றது. நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். கார்த்திகை முதல் தேதி வந்து நாம் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம். இன்று வந்து நாம் பத்தரை மணிக்குள்ளாக அருகில் கோவில் இருந்தால் கோவிலுக்கு சென்று நாம் வந்து வழிபடலாம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அதாவது வருடத்தில் வரக்கூடிய நாலு மாதங்களின் முதல் தேதி, அதாவது வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி இந்த மாதத்தில் வருகின்ற முதல் தேதி அன்று நாம் வந்து அருகில் பெருமாள் கோவில் இருந்தால் கோவிலுக்கு சென்று இந்த வழிபாட்டினை நாம் வந்து மேற்கொள்ளலாம். கோவிலுக்கு சென்று இருபத்தி ஏழு மலர்களை, வாசனை மலர்கள் எந்த மலர்கள் இருந்தாலும் சரி, நம் கையில் எடுத்துக்கொண்டு இருபத்தி ஏழு முறை நாம் வந்து வலம் வந்து கொடிமரத்தில் ஒவ்வொரு மலர்களாக நாம் வந்து சமர்ப்பிக்க வேண்டும். நம்முடைய வேண்டுதலை வைத்து நாம் சமர்ப்பித்தால் நினைத்தது நடக்கும். அதே மாதிரி சோமவார விரதம், திங்கட்கிழமைகளில் வருகின்ற சோமவார விரதம் அதி அற்புதமானது. நாம் விரதம் இருக்க முடியவில்லை என்றாலும் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு நம்முடைய வேண்டுதலை வைத்தால் கண்டிப்பாக நிச்சயமாக நினைத்தது நடக்கும். சோமவார விரதத்தில் நாம் வந்து சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபடலாம். இந்த சோமவார விரதத்தில் கோவில்களில் சங்காபிஷேகம் நடைபெறும். நாம் வந்து முடிந்தால் சென்று கலந்து கொள்ளலாம். அதாவது சங்கினுள் தீர்த்தத்தையும் பிறகு பன்னீரையும் ஊற்றி பன்னீரால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடைபெறும். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் சோமவார விரதத்தில் சங்காபிஷேகம் நடைபெறுவதை நாம் வந்து தரிசித்தால் கோடி பலன் கிட்டும் என்று சொல்வார். முடிந்தால் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று நாம் வந்து வழிபடலாம். அதே மாதிரி முருகப்பெருமானையும் இன்று நாம் வந்து வழிபடலாம். அதற்கடுத்து வளர்ப்பிறையில் வரக்கூடிய துவாதசி பெருமாளுக்கு உரிய நாள். அன்றைக்கு நாம் வந்து துளசி மாதாவை வணங்கலாம். அதாவது துளசி தேவிக்கும் பெருமாளுக்கும் திருமணம் நடந்ததாக சொல்லப்படுகின்றது. அந்த நாட்களில் நாம் வந்து அருகில் பெருமாள் கோவில் இருந்தால் கோவிலுக்கும் சென்று வழிபடலாம். அல்லது வீட்டிலே எளிமையாக நாம் வந்து வழிபடலாம். துளசி தேவிக்கு நாம் வந்து அர்ச்சனை செய்து, அதாவது துளசி மாடம் இருந்தால் அதை சுத்தப்படுத்தி மஞ்சள் சந்தனம் போட்டிட்டு நாம் வந்து தீபம் ஏற்றி வைத்துவிட்டு வழிபடலாம். அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவபார்வதி விரதம் இருப்பார்கள். இந்த விரதம் இருக்கும் பொழுது கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும்.
அடுத்ததாக திருக்கார்த்திகை தீபம். அதாவது முன்னால் வந்து பரணி தீபம், அடுத்த நாள் வந்து திருக்கார்த்திகை தீபம், அதுக்கு அடுத்த நாள் வந்து பஞ்சராத்திர தீபம். பரணி தீபம் வந்து யமராஜனுக்காக நாம் ஏற்றப்படுவது. அதாவது சுகமான மரணம் ஏற்படவும், நம்முடைய முன்னோர்கள் வந்து எந்த இதுவும் அதாவது துயரமும் அடையாமல் இறைவனடி சேரவும், அதாவது இறந்தவர்கள், அதற்காக பரணி தீபம் ஏற்றப்படுகின்றது. பிறகு திருக்கார்த்திகை தீபம். திருக்கார்த்திகை தீபம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படவும். பிறகு பஞ்சராத்திர தீபம். பஞ்சராத்திர தீபத்தன்று நாம் வந்து எத்தனை தீபம் வேண்டுமானாலும் ஏற்றி வைக்கலாம். இது வந்து நம்முடைய பாவங்கள் தோஷங்கள் விலகவும் பஞ்சராத்திர தீபம் ஏற்றி வை. பரணி தீபத்தன்று ஐந்து விளக்காவது ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு திருக்கார்த்திகை அன்று இருபத்தி ஏழு தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். பஞ்சராத்திர தீபம் அன்று எத்தனை தீபமானாலும் ஏற்றி வைக்கலாம். இந்த தீபங்கள் ஐம்பூதங்களையும் நட்சத்திரங்களையும் நவகிரகங்களையும் குறிக்கின்றன. அதே மாதிரி இந்த மாதத்தில் நாம் வந்து அன்னதானம் செய்யலாம். பிறகு விளக்கு தானம் செய்யலாம். நம்மால் முடிந்தால் ஏழைகளுக்கு விளக்கை வாங்கி கொடுத்து நாம் வந்து தானம் செய்வதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் நம்மை விட்டு விலகுவதாக ஐ- இந்த மாதம் முழுவதுமே காரிருள் சூழ்ந்த மாதமாக இருக்கும். நாம் வந்து நிலைவாசல் படியில் காலையோ முடிந்தால் மாலையோ இரண்டு வேளையோ நாம் வந்து இரண்டு அகல் தீபமாவது ஏற்றி வைப்பது மிகவும் சிறப்பு. நிலைவாசல் படியில் நாம் வந்து தீபம் ஏற்றி வைக்கும்போது கீழே வந்து நாம் வந்து வாழை இலையோ அல்லது ஒரு சிறிய தட்டோ வைத்து நாம் வந்து ஏற்றி வை. இந்த கார்த்திகை மாதத்தில் தான் ஐயப்பனுக்கு மாலை அணிந்து கோவிலுக்கும் செல்வார்கள். மிக அதி அற்புதமான இந்த மாதத்தில் நாம் வந்து எல்லா தெய்வங்களையும் வழிபடலாம். எல்லோருடைய நாமங்களையும் நாம் வந்து சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இந்த மாதம் முழுவதுமே மிக அதி அற்புதமான மாதத்தை தவறவிடாமல் நாம் வந்து தீபம் ஏற்றி வைத்துவிட்டு வழிபடும்போது எல்லாருடைய அருள் ஆசியும் நாம் பெறலாம். அடுத்து மார்கழி மாதம், அதுவும் வந்து பெருமாளுக்குரிய மாதம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.